ஐயோ, இந்த அரசியல்னு சொல்கிறாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல. ஐயோப்பா, நெஞ்சே அடைக்கிற மாதிரி இருக்குது. எத்தனை என்ன சொல்கிறதுனே இது பண்ணவே எனக்கு தெரியல. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. 39 பேர், எம்மா நினச்சாலே பயமாக இருக்குது. இது வந்து சினிமாவில் அப்படி இந்த உனக்கு எதிரியா உன்னோட எதிரி, அதாவது அரசியலில் மாதிரி, அரசியல் இல்லை சாரி, சினிமாவில் மாதிரி, இந்த சினிமாவில் தான் இந்த படங்களில் பார்ப்போம், உன்னோட நண்பர்களை ஃபுல்லாக நான் அழிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சினிமாலெல்லாம் சொல்லிவிட்டு விஜய்க்கு அதாவது ஒரு படத்தில் இருப்பாங்க, அரசியலில் நடிப்பாங்க விஜய் கூட, விஜய் சார் கூட. அப்போது அவங்களோட நண்பர்களை ஃபுல்லாக கொல்லுவாங்க எதிரி, அந்த எதிர்கட்சி இவங்க. நீ எப்படி அரசியலில் வர நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இப்போது அந்த சினிமா காட்சிகளில் கூட அவ்வளோ லைவாக காட்ட மாட்டாங்க. இதில் பார்க்க பார்க்க ஐயோ அப்படியே கொலையே நடுங்குது அப்படின்னு சொல்லலாம். பயங்கரமாக இருக்குது. ஐயோ, பார்க்கவே டிவி ஆன் பண்ணவே பயமாக இருக்குது. ஐயோ, என்ன சொல்லுவாங்களோ, எப்படி அதை எப்படி காட்டுவாங்களோ, ரொம்ப கொடூரமாக இருக்குது. அந்த கரூர் ஜிஹெச் இதுகளை சுற்றி காட்டுறாங்க. ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு பிள்ளைகளும் கதறதை பார்த்தா ஐயோ அம்மா, எப்போ இப்படியெல்லாமா நடக்கும், நிஜமாகவே இது நடந்தது சினிமாவில் தானே. இது வந்து ஃபேக், சினிமான்றது ஒரு ஃபேக்கான ஒரு விஷயன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் சினிமாவை மிஞ்சிய ஒரு காட்சி அப்படின்னா இந்த கரூரில் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நிஜமாக சினிமாவை நிஜமாக பார்த்த மாதிரி இருக்குது. கதறது, ஐயோ அப்படியே மனசே தாங்கவே முடியலைங்க. சினிமா டிவியை பார்க்கவே எனக்கு பயமாக இருக்குது. அந்த செய்தியை கேட்டாலே பயமாக இருக்குது. அலறல் சத்தம், எங்கே கேட்டாலும் அலறல் சத்தம். ஏன் இப்படி பண்ணுறாங்க? யார் அவங்க உண்மையாக மக்களுக்கு உண்மையாக நல்லது செஞ்சால் வந்துட்டு போகிறாங்களே. நீங்கள் நல்லது செஞ்சால் என்ன, யார் நல்லது செஞ்சால் என்ன, மக்களுக்கு செய்ய வேண்டியது செய்கிறது தானே. ஏன் இப்படி இது பண்ணுறாங்க? சப்போஸ் அண்ணா விஜய் அண்ணா நீங்கள் வின் பண்ணி நீங்கள் வந்தாலுமே இந்த மாதிரி ஒரு கொடூரத்தை தயவு செய்து எதிர்கட்சியாக இருக்காங்க அவங்களுக்கு இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவுமே பண்ணாதீங்க. இந்த இறந்து போன மக்களுக்கு, இந்த மக்களுக்காண்டியாவது நீங்கள் ஜெயிச்சு வரணும். நீங்கள் ஜெயிச்சு வந்து இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை கண்டிப்பாக நீங்கள் வாங்கி தரணும் அப்படின்னு நான் சொல்லிவிட்டு என் மனக்குமுறல் அப்படி எனக்கு அப்படி ஒரு அழுகையே எனக்கு தாங்கவே முடியல. அவ்வளோ ஒரு அழுகை வருது. என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அண்ணா, விஜய் அண்ணா. இது விஜய் அண்ணாக்கான கோரிக்கையாக நான் நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சு வரணும். ஜெயிச்சு வந்து இந்த இறந்து போன மக்கள், அதாவது உங்களை பார்க்க உங்களுக்காகவே உயிரிழந்த அந்த மக்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சு வரணும். ஜெயிச்சு வந்து நீங்கள் அவங்களுக்கானது எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். நான் மட்டும் நினைக்கல, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, எங்கள் ஃபேமிலி எல்லாருமே நினைக்கிறாங்க. எல்லாரோட குமுறலும் அதுவாக தான் இருக்குது. நீங்கள் ஜெயிச்சு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தப்புக்கள் நடக்காமல், எதிரியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க எதுவும் சொல்கிறதுனால எதுவும் நடக்க போதா? ஒன்றும் கிடையாது. அதனால் நீங்கள் எந்த தைரியமாக இருங்க.
என்ன சொல்கிறேனே உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஐயோ, இத்தனை பேரை நம்மளால் இறந்துட்டாங்களேன்னு குற்ற உணர்ச்சியிலேருந்து நீங்கள் மீண்டு வரணும். மீண்டு வந்து இந்த மக்களுக்கு செய்யணும். கண்டிப்பாக நீங்கள் செய்யணும், செஞ்சு தான் ஆகணும். ஏண்டா உங்களுக்காண்டி உயிர், உங்களுக்காண்டி மட்டுமே உயிரிழந்தவங்க அவங்க. இந்த இறந்து போனவங்க, இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க எல்லாருமே உங்களுக்காக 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 மட்டுமே உயிரிழந்திருக்காங்க. தான் ஃபேமிலிக்காக, இப்படி நாட்டுக்காக அப்படி யாருமே இல்லை. உங்களுக்காக விஜய்ன்ற தனிப்பட்ட ஒரு மனுஷனுக்காக இறந்துருக்குறாங்க. அவங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எனக்கு.